நான் உங்க ADVOCATE sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி அபிராமி கேஸை வந்து நிறைய ஸ்டேட்டில் மேற்கோள் காட்டி நம்ம கர்நாடகா எம்பியாக இருந்த பிரஜ்வல் ரேவண்ணாக்கு சாகர வரைக்கும் தண்டனை கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ தண்டனைகள் ரொம்ப கடுமையாக கேட்டாங்க. ரொம்ப கடுமையாக இல்லை, ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டு கடுமையாகவே இருந்துச்சு, ரொம்ப கடுமையாக போயிடுச்சு. சரிங்களா? என் நாள்கள் கடந்துருச்சு. இப்போ ரொம்ப சீக்கிரம் முடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஈரோடு சிறுமி பாலியல் தொல்லை கொடுத்த பாலியல் தொல்லை, சரிங்களா, ஆள ஆலமர தெருவை சேர்ந்த பிரேம்குமார் என்ற வாலிபர் போக்சோ சட்டத்தில் சின்ன பையன் பொண்ணு, சரிங்களா, பதினெட்டு வயசுக்குள்ள பொண்ணை பாலியல் சீண்டல் தொந்தரவு பண்ணியிருக்காரு. சரிங்களா? குற்றவாளி பிரேம்குமாருக்கு இருபது ஆண்டுகள் சிறை மற்றும் பத்தாயிரம் அபராதம் அபராதம். சிறுமிக்கு பாலியல் சீண்டல் கொடுத்த சிறுமிக்கு மூன்று லட்சம் நஷ்டீடு வழங்க வேண்டும் என்று மகிழா நீதிமன்றம் உத்தரவு. இருபது வருஷம் என்னென்ன பாலியல் அவர் சீண்டல் தான், பாலியல் துன்புறுத்தல் இல்ல, பாலியல் வன்கொடுமை இல்லை. சரிங்களா? பாலியல் சீண்டலுக்கே ஆக்சுவலி ஈவ்டிசியோட மேல் பாலியல் குற்றத்தோட கம்மி. பாலியல் சீண்டல்னா ஒரு ஒரு ஆண் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துக்காக ட்ரை பண்றதுதான் பாலியல் சீண்டல். சரிங்களா? அந்த இதுக்கு பாலியல் சீண்டலுக்கே வெறும் ரொம்ப கடுமையா இருபது வருஷம். யாரு ஏன்னா அவங்க நார்மல் லேடி இல்லை, பதினெட்டு வயசுக்கு மேல் பட்ட பதினெட்டு வயசு ஆன முதிர்வான பெண் இல்லை. போக்சோ சட்டம் தான் பதினெட்டு வயசுக்கு சின்ன குழந்தை. சரிங்களா? அந்த குழந்தைக்கு பாலியல் சீண்டல் ஈடு ஈடுபட்டதா ஆளு இருபது வருஷம் தண்டனை. பாருங்க எவ்வளவு கொடுமை பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி நார்மலா ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல இருந்த பொண்ணா கூட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கொடுப்பாங்க தண்டனை. ஆக்சுவலி ஒரு ஆயுள் தண்டனை பதினாலு வருஷம் இந்த மாதிரி. ஆனா எப்ப இந்த மாதிரி போகுதுன்னா போக்சோ வழக்குகள் ஆக்சுவலி ரொம்ப கடுமையான சட்டம். சின்ன குழந்தைக்கு நான் இதை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு ஆசை காட்டி ஏமாத்துறது, பாலியல் சீண்டலில் ஈடுபடுறது அப்படின்றவங்களுக்கு ரொம்ப கடுமையான சட்டம் பாஞ்சிட்டு இருக்கு. இந்த இது எப்படி வரவேற்கு பாருங்க. ஏன்னா இப்போ பிரியாணி அபிராமி கேஸ் ஆக மொத்தம் எல்லா ஸ்டேட்லயும் மேற்கோள் காட்டி எத்தனையோ பேருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான கேஸ் இப்போ முன்னாடி வராங்க மேற்கோள் காட்டுறதுக்கு. எப்படி பாக்குறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஹலோ.